Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.1, இது வந்து பேஜ் நம்பர் 43 இருக்குது. பயிற்சி 2.1 உள்ள ஃபோர்த்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A comma B comma C, A comma B மற்றும் சி என்ற மிகை முழுக்களை 13ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகள் முறையே 9, 7 மற்றும் 10 எனில் A plus B plus C ஆனது 13ஆல் வகுப்படும் என நிரூபி. ABC இந்த மிகை முழுக்களை வந்து 13ஆல் நம்ம வகுக்கும்போது மீதி என்ன கிடைக்குதான்? 9, 7, 10 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குதான். சரி, அப்படின்னா A plus B plus C, அந்த மூணையும் கூட்டினா கூட்டக்கூடிய எண் வந்து 13ஆல் வகுப்படும். கூட்டி கிடைக்கக்கூடிய எண் வந்து 13ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ வந்து எப்படி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். யூக்ளிடின் வகுத்தல் துணை திட்டம் எழுதிக்கோங்க. A is equal to BQ plus R. சரியா? ஃபஸ்ட்டு வந்து ஏ என்ற மிகை முழுக்களை 13ஆல் வகுக்கும்போது மீதி வந்து என்ன கிடைக்கும்? ஏக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கணும்? 9, பிக்கு வந்து 7, சிக்கு வந்து 10. சரியா? ஸோ இப்போ ஏ என்ற மிகை முழுக்களை 13ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 9 கிடைக்கிறது. ஸோ அப்போ A is equal to B வந்து 13ஆல் வகுக்கும், அதனால் 13 போடணும். வகுத்தி வந்து 13, Q plus மீதி வந்து நமக்கு தெரியும் 9. இதை வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி பிக்கும் சிக்கும் எழுதணும். பி என்ற மிகை முழுக்களை 13ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 7 கிடைக்கும். சரியா? கிடைக்கிறது. அப்போ பி is equal to வகுத்தி வந்து 13, அதுக்கப்புறம் Q plus Q தெரியாது, Q plus மீதி வந்து 7 கிடைக்கும். இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. இதே மாதிரி சி என்ற மிகை முழுக்களை 13ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 10 கிடைக்கிறது. சரியா? ஸோ இப்போ சி is equal to வகுத்தி வந்து 13, 13 Q plus மீதி வந்து 10. இது வந்து மூன்றாவது ஈக்குவேஷனாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷன், செகண்ட் ஈக்குவேஷன், மூணாவது ஈக்குவேஷன் மூணையும் வந்து கூட்ட போகிறோம். ஸோ இப்போ A plus A plus B plus இடது பக்கத்தில் உள்ளதான் கூட்டிக்கோங்க, A plus B plus C. சரியா? is equal to போட்டு வலது பக்கத்தில் எழுதியும் கூட்டல் போட்டு எழுதிக்கோங்க. 13q plus 9 plus 13q plus 7 plus 13q plus 10. So அப்போ அந்த q 13q 13q இது மூணையும் கூட்டினீங்கன்னா 13q மூணையும் கூட்டினீங்கன்னா 39q அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, அப்புறம் 9 7 10 கூட்டினீங்கன்னா 9 7 16, 16 10 26. ஸோ அப்போ ப்ளஸ் 26 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் வந்து 13 வந்து நான் வந்து காமனாக வெளியே எடுத்துட்டேன். எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும்?
13க்கு 3 39 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இன்ட்டு 3. சரி, அப்போ இதில் வந்து 13 வெளியே எடுத்துட்டோம், இப்போ 3 வரும். அப்புறம் இதில் உள்ள q வரும். 3 q plus இதை வந்து 13 இன்ட்டு 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனா 13 வெளியே எடுத்துட்டோம், மிச்சம் 2 இருக்கும். இப்போ 13 இன்ட்டு 3 q plus 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ இந்த 3 q plus 2 வந்து நான் கேஏ எடுத்திருக்கேன். K is equal to 3 q plus 2. So இப்போ a plus b plus c is equal to 13. இது இருக்கிற இடத்துல கே போட்டுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் ப்ளஸ் 0 போடுவோம். ஸோ இது வந்து நம்ம என்ன ஃபார்மேட்டில் இருக்கோம் எழுதியிருக்கோம்னா யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் அந்த ஃபார்மேட்டில் எழுதியிருக்கோம். C is equal to bq plus r. So r வந்து r is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு எந்த கண்டிஷனில் வருதோ அப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த வகுத்தி வந்து அந்த வகுபடும் எண்ணை வகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து r is equal to 0, இது வந்து ப்ளஸ் 0 போட்டாலும் இதனோட மதிப்பு வந்து மாறாது. சரியா? ஜென்ரல் ஃபார்மேட், அதாவது யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் அதில் உள்ள அந்த பொது வடிவம் எழுதுறதுக்காக நம்ம வந்து இதில் வந்து ப்ளஸ் 0 போட்டிருக்கோம். அப்போ வகுத்தி வந்து இதில் வந்து 13, பி இருக்கிற இடத்துல 13 இருக்குது. சப்போ இந்த 13 வந்து இந்த வகுபடும் எண் a plus b plus சியை வந்து வகுக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா r is equal to 0, r வந்து மீதி வந்து 0ன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வகுபடும் எண்ணை வந்து இந்த வகுத்தி வந்து வகுக்கும். ஸோ அதனால் எப்படி எழுதிடலாம்? Therefore a plus b plus c ஆனது 13ஆல் வகுப்படும் என்பது நிரூபிக்கப்பட்டது, இதுலேருந்து நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.1ல் உள்ள ஃபோர்த்து கணக்கு வந்து முடியுது. Thank you.